அவருடைய மகா பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ரூத் மூன்றாம் அதிகாரம் பதினோராம் வசனம். நீ பயப்படாதே, உனக்கு வேண்டியபடியெல்லாம் செய்வேன் என்று போவாஸ் ரூத்திடம் சொல்வதாக நாம் வாசிக்கிறோம். இன்று இதே வார்த்தையை பரம போவாசாகிய தேவன் நம்மை பார்த்து, நீ பயப்படாதே, உனக்கு வேண்டியபடியெல்லாம் நான் உனக்கு செய்வேன் என்று நமக்கு வாக்கு கொடுக்கிறார். நமக்கு தேவையான நேரங்களிலே நம்முடைய தேவைகள் நமக்கு வாய்க்காத போது நம்மை பயம் சூழ்ந்து கொள்கிறது. ஆகவேதான் தேவன் சொல்கிறார், நீ பயப்படாதே, உனக்கு இன்னது தேவை என்பதை நான் அறிந்திருக்கிறேன், உனக்காக நான் எல்லாவற்றையும் செய்வேன் என்று நமக்கு வாக்கு கொடுக்கிறார். ரெண்டு சாமுவேல் பத்தொன்பதாம் அதிகாரம் முப்பத்தி எட்டாம் வசனத்திலே, நீ என்னிடத்தில் வேண்டிக் கொள்வதையெல்லாம் நான் உனக்கு செய்வேன் என்று நமக்கு வாக்கு கொடுக்கிறார். நமக்கு நாம் வேண்டிக் கொள்வதையெல்லாம் வேண்டியதையெல்லாம் நமக்கு தருகிறவர் நம் தேவனாகிய கர்த்தர் ஒருவரே. ஆகவேதான் தேவன் நம்மை பார்த்து நீ பயப்படாதே என்று நம்மை தைரியப்படுத்துகிறார். நம்மை எல்லா சூழ்நிலைகளிலிருந்தும் விடுவித்து நம்மை ஆசீர்வதிப்பதற்காகவே, நம்மை வாழ வைப்பதற்காகவே தேவன் நம்மை இரட்சித்தார். ஆகவே அவருடைய ஜனமாகிய நம்மை ஆசீர்வதிப்பதே அவருக்கு மிகவும் பிரியம். ரோமர் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி இரண்டாம் வசனத்திலே, தம்முடைய சொந்த குமாரன் என்றும் பாராமல் நாம் எல்லாருக்காகவும் அவரை ஒப்பு கொடுத்தார். அவரோடு கூட மற்ற எல்லாவற்றையும் நமக்கு அருளாதிருப்பது எப்படி என்று கேட்கிறார். ஆகவே நமக்காக தம்மையே கொடுத்தவர் நம்முடைய நமக்கு வேண்டியதை எல்லாம் நமக்கு தர அவர் உண்மையுள்ளவராகவே இருக்கிறார். நாம் வேண்டிக் கொள்வதற்கு முன்னமே நமக்கு இன்னது தேவை என்பதை அவர் அறிந்து வைத்திருக்கிறார். இந்த போவாசை குறித்து நாம் பார்க்கும் பொழுது ரூத் முதலாம் அதிகாரத்திலே தன்னுடைய காரியங்களை சொல்லுகிறார். இரண்டாம் அதிகாரத்திலே அவள் விசாரிக்கப்படுகிறாள். அவளுக்காக சில கதிர்கள் சிந்தப்படுகிறது. நான்காம் அதிகாரத்திலே அந்த களத்திற்கு சொந்தக்காரியாக மாற்றப்படுகிறாள். அவளுக்கு வேண்டிய எல்லாவற்றையும் அந்த போவாஸ் செய்தார். ஆகவே மனிதன் செய்யும் பொழுது தேவன் நமக்கு செய்வது அதிக நிச்சயம் அல்லவா? ஏனென்றால் யோபு சொல்லும் பொழுது, உம்முடைய கரங்கள் என்னையும் எனக்குரிய எல்லாவற்றையும் உருவாக்கி படைத்திருக்கிறது என்று சொல்லுகிறார். நம்மை படைக்கும் பொழுதே தேவன் நமக்குரிய எல்லாவற்றையும் உண்டாக்கி உருவாக்கி வைத்திருக்கிறார். தேவன் நம்மை ஜெனிப்பது ஜெனிப்பிப்பதற்கு முன்பதாகவே நம்மை குறித்ததான தேவ திட்டத்தை ஆயத்தப்படுத்தும் பொழுதே அதை நிறைவேற்றுவதற்கான வழிகளையும் தேவன் ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார். அதை தான் நாம் மத்தேயு ஆறாம் அதிகாரத்திலே வாசிக்கும் பொழுது, உம்முடைய சித்தம் பரமமண்டல பரமண்டலத்தில் செய்யப்படுகிறது போல பூமியிலும் செய்யப்படுவதாக என்று வாசிக்கிறோம். நம்மை குறித்து தேவன் பரமண்டலத்திலே என்ன தீர்மானித்தாரோ அதை நம்முடைய வாழ்க்கையிலே ஒவ்வொரு நாளும் தேவன் நிறைவேற்ற வேண்டும் என்று நம்மை அர்ப்பணித்து நாம் ஜெபிக்கும் பொழுது தேவன் நமக்கு வேண்டிய எல்லா கிருபைகளையும் நம்முடைய தேவைகளையும் ஒவ்வொரு நாளும் நமக்கு தந்து நம்மை நடத்துகிறார். ஒவ்வொரு புதிய நாளிலும் தேவன் நம்மை இப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தினால் நிரப்ப வேண்டும் என்று ஜெபியுங்கள். ஏனென்றால் நாளைய தினம் தன்னுடையவைகளுக்காக கவலைப்படுமா? நம்முடைய தேவைகளை நன்மைகளை தேவனிடத்திலிருந்து நம்மிடம் பெற்றுத்தருவதற்கு நாளைய தினம் கவலைப்படுகிறது. ஆகவே உங்கள் சூழ்நிலைகளை பார்த்து, எதிர்காலங்களை பார்த்து, பிள்ளைகளுடைய காரியங்களை பார்த்து சோர்ந்து போகாதிருங்கள். நமக்குரிய எல்லாவற்றையும் அவர் வேலியடைத்து பாதுகாக்கிறவராகவே இருக்கிறார். நம்மை வேலியடைத்திருக்கிறார் என்று சத்துருவும் அறிந்திருக்கிறான். அவர் தேவனுடைய அனுமதி இல்லாமல் நம்மை தொடுவதற்கு ஒருவனாலும் கூடாது. ஆகவே பயப்படாதிருங்கள். நம்மை எல்லா சூழ்நிலைகளிலிருந்து விடுவித்த தேவன் நம்மை எல்லாவற்றிலும் ஜெயம் கொள்ள வைப்பார். ஜெயம் கொள்ளுகிறவன் எல்லாவற்றையும் சுதந்திரிப்பான் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே சோர்ந்து போகாதபடி, பயப்படாதபடி நமக்கு வேண்டிய எல்லாவற்றையும் தருகிற தேவனை நோக்கி பாருங்கள். கர்த்தர் உங்கள் காரியங்களை வாய்க்க பண்ணுவாராக. ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை எல்லாம் உனக்கு அருள் செய்வார் என்ற வேத வார்த்தையின்படி ஆண்டவரே, இப்பொழுதும் ஆண்டவரே உம்முடைய சமூகத்தை நோக்கி பார்க்கிற உடைய பிள்ளைகளிடத்தில் இருக்கிற எல்லா பயத்தையும் எடுத்து போட்டு உம்முடைய அன்பினாலே உம்முடைய மனமகிழ்ச்சியினால் நிரப்புவீராக. எல்லா சூழ்நிலைகளையும் சூழ்நிலைகளிலும் உம்மை துதிக்க கர்த்தர் நீர் உதவி செய்வீராக. உடைய பிள்ளைகளுடைய எல்லா காரியங்களையும் கர்த்தர் நீர் வாய்க்க பண்ணும்படியாய் ஜெபிக்கிறேன். தாழ்த்துகிறோம், மகிமைப்படும் இயேசுவின் மூலம் ஜெபங்கையிலும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.